மாட்டுக்கிட்ட ஆறு இருக்குது பாலமுருண்ணா. இன்னும் போக போக ஆடு மாடுக்கெலாம் கொஞ்சம் கஷ்டமாப்பா, நம்ம தான் பார்த்துக்கணும். கரண்ட் தண்ணி வச்சுனே இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் பாஞ்சு வருமாப்பா, கரண்ட்டு பண்ணிட்டாங்க. மேற்கு ஓட்டலை. நீ சொல்கிறாந்தா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு சொல்லியிருந்தா இப்போ செத்த நேரம் ஆனவன். ஏ இப்போ தொட்டியில் ஆன தண்ணி தொட்டிக்கு வர முடியாதுல்ல.
கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு.
ம் இப்போ தான் ஞாபகம் ஆச்சு. ஒரு அரை மணி நேரம் இருக்கும். ஆனால் அன்றாடம் விட்டால் தானே நல்லது இந்த வெயில் காலத்துலலாம்.
நம்ம போதுதான் போகுதுல்ல.
இப்படி விளையாடி வந்தோமா வந்து இங்கே விட்டுருக்கலாம். ஆ
இதெல்லாம்
ஏன் தண்ணி வாய்க்கால் உனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு இல்லை, நான் ஓசை நாலு ஓசை பிடிங்கி விட்டா நல்லா க
வாய்க்கால குடிக்க வாய்க்கால குடிக்க அங்கே போய் கத்திரிக்காய் கட்டு இறங்கு இறங்கு.
அதுக்கு என்னப்பா செய்யறது? ஒரு வாயில்லா சிவன் குடிக்கிறது, வாயிலா சிவன்.
அது ஒரு சிரமம், ஆள் இல்லாத சிரமம் இல்லை.
நான் அதெல்லாம் நான் பழனிலாம் வந்து நம்ம வண்டிக்காரில் ஓரமாக விடுவார். நாலு செடி திங்க தெரிஞ்சுங்க. இந்த வாயிலா சிவனப்பா ரெண்டு தண்ணி குடிக்கிறனால என்ன போகுது? ஒரு தர்மம் தானே அதெல்லாம். இது ஒரு அன்னதானம் தானேப்பா.
ஆமாம் ஆமாம்.
இந்த நம்ம வைக்க எடுத்தோம்ல, அப்போ சிவகாமி சொல்லிச்சு, எல்லோரும் ஒரு பத்து ஐம்பது வட்டுக்கு மேலே இருக்கேன் அன்னைக்கான அல்லலியில்.
ம் ம்
அப்போ சொல்லிச்சு, என்னடா முருகா இவ்வளோ கட்டு கிடக்கு அள்ளிக்கிருக்காங்க இப்படி எதுவும் சொல்ல மாட்டேங்குச்சு.
ம் ம் ம்
ஏம்மா இது ஒரு அன்னதானம் தான், கோமாதாவுக்கு அன்னதானம் பண்ணுறது நல்லதுமான்னு சொன்னேன்.
ம்
பாவம் அது பரவாயில்லடா முருகா, அந்த வயசில் அப்படி சொல்கிற.
ம் ம்
இன்னும் ஆகாத வைக்கல என்ன போச்சு, இது அள்ளிட்டு போகுதுங்க, என்னம்மா இறங்கிடுச்சுங்க.
ம்.
ஆனால் ஏன்னா இறங்குனது போய் நம்ம என்ன செய்ய போகிறோம்?
குமார் ஊட்டியா வாட்ஸ்அப் பண்ணி போட்டியா?
ஆ
குமார் ஊட்டியா?
இல்லை இல்லை, அவர் பாவம் மாமா வளர்த்துக்கு இருக்காரு. நம்ம மாட்டுக்கு ஏதாவது சொன்னாலும் இல்லை நம்ம ஏன்னா அதெல்லாம் மொத்தமாக இருக்குதுண்ணே.
ம்
அப்படி இதில் டக்குன்னு போடக்கூடாதுண்ணே. ஏதோ ஒன்று நேர்ந்துச்சுக்கிறேன், மருமக கஷ்டப்பட்டு செஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காரு, நீ போட்டேன்ட்டு.
ம் ம்
அப்போ அவராக சொன்னார் கடைசியில், இந்த தீபாவளி எப்போ சொல்கிறேன்டா போடுறேன்டான்னு.
ம்
வேண்டாம் விற்கிறது கம்மியாக இருக்குறாங்க நம்ம ஆடு.
ம்
அப்படி வேளம்பரம் மட்டும் நிறையா வந்து கேட்பாங்கண்ணே.
ம்
அவர் ஃபோன் நம்பர் போட்டுவிட்டு ஆடை போட்டு விட்டோம்னா நிறையா அந்த நேரம் வருவாங்க. இப்போ இந்த மொக்கைக்கெல்லாம் போட்டோம்ல, அவன் கத்துறான்ல, அத்தையே அப்போ நீ போட்டுவிட்டு போயிட்ட, டெய்லி யாராச்சும் நாலு பேர் அடிக்கிறாங்க அப்படின்ட்டு.
ம்
இது உலகமே போயிடும்ண்ணே. இந்த நம்ம தமிழ்நாடை விட்டு ஆந்திரா விட்டு அப்படி தான் போயிருமாப்பா. அம்மாசை பார்த்து அடிச்சிடுவாங்க. இப்படி பண்ண நல்லா இருக்குது. இப்போ எப்படி மடக்கலாம், எப்படி மடக்கணும் கேட்குறேன். இப்போ அங்கே வரைக்கும் போயிடுச்சு, ஓடித்தே மடக்கணுமா?
அங்கே ஓட ஆகி நான் இங்கே ஓடி வந்துருக்கோம் அம்மாட்ட.
ஆ அப்படித்தான் மடக்கணும்.
இங்கேருந்து போச்சு போனால் இந்த பற்றி அங்கே வச்சு போனேன், இதுலேருந்து அங்கேருந்து இங்கே வச்சுக்காரங்க ஏதாச்சும் செய்யணும்.
ம்
நான் பின்ன ஆயிண்டா வந்து நல்லா வந்து
இந்த வருதுல்ல, நம்ம எந்த பக்கம் நிற்கிறோமோ அப்படி வர வரைக்கும் வச்சுக்கணும்ண்ணே.
ஆள் வந்து வந்துட்டு வரும் அந்த பக்கம் ஓடியாந்தா.
பசப்பு இருக்கணும் எங்கிட்ட. என்னண்ணே இப்போ பசப்பு இங்கிட்ட இருந்து ஓடி வந்துடுறேன்.
ஆ ம் காலை போட்டால் பிடிச்சி போட ஆடிச்சு ஆட்டா வேணும்.
மாமனா செய்யக்கூடிய ஊர் விளம்பரத்துக்கும் காசுண்ணே.
ம்
இப்போ விளம்பரத்துக்கு போகிறோம்ல, இதில் எத்தனை காசுப்பா.
ம்
இப்போ இப்போ என்னைய பேர் எத்தனை பேர் எடுத்து எடுத்து போட்டு ஓடுன்றாங்கள.
ம்
நம்ம ரொம்ப தேவையில்லாத விளம்பரத்துக்கு போகக்கூடாது. இது விவசாயம் ஆடுலாம் வந்து ஒரு ஒரு சொத்து மாரி டவுனுக்குள்ளே பார்ப்பாங்க, இதெல்லாம் கிராமத்தில் வளர்க்குறாங்களா அப்படின்ட்டு.
ம் அதை பார்க்கலாம்.
அதெல்லாம் வரும், அப்போ பார்த்துக்கே இருப்பாங்க.
ம்
எல்லாம் இப்போ போட்டோன்னே செல்லுக்கு போயிடும், எல்லா செல்லுக்கும் மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் மாதிரி போயிடும்.
ம் வருது வரப்ப.
டைம் ஆச்சுல்ல, நான் போகணும் விட்டு போகிறேன்.
இப்போ இப்போ நீ பத்தாமே கடைக்கு போமா? அப்படிலாம் போகாதா?
போவேன், விட்டா ஓடி போவேன்.
ஒரே இடம் கடையில் இருந்தால் போயிடுறேன்.
வெள்ளாமை போகும்டா, வெள்ளாமை இருக்குல்ல, ஓடி போய் தின்னுவேன்.
ஆ
ஒரு நாளைக்கு போயிடுச்சுன்னா
இப்போ இது கூட வர்றதுக்கு இது நல்லா இருக்குமா? செம்மறி ஆடு ஆடு விளாட நல்லா இருக்குமா?
இல்லை நல்லா அது வெள்ளாடு கூட வரும், இதுவும் கூட வரும்.
ஆ
வந்தால் இதுவும் வரும்டால.
ம்
அது கொள்ள வேலை இருக்குது, இதுக்கு வேலை இல்லை முடிஞ்சேன்.
ஆ
ஏ ஏன்னு வரைக்கும் அது பெருசாக ஆன வரைக்கும் கொலை வச்சு வைக்கணும் அதுக்கு.
ஆ ஆ அதுக்கு பக்குவம் பார்க்கணும்.
ஆமாம், இது இந்த பிறந்தடிக்க ஆடு கூட போய் விடலாம் போண்டு.
இது என்ன கல் ஊட்டிருக்காங்களா?
ம் ஏய் அளந்து ஊற்றி நடவனே.
இல்லை அவங்க ரோட்டுக்காரன் விட்டுருக்காங்களா? இவங்க ஊட்டிருக்காங்க. இது யாரோட?
ஆமாம், பஞ்சநாதன்
ஆ
முத்துராசு மூணு பேத்துக்கும். அதை இப்படி வச்சுருந்தாங்க, என்ன இப்போ இப்படி போயிருந்தாங்க கிளம்புறது.
ஆ கிளம்ப இருக்குண்டா அப்புறம் ரோடுக்கு வராதுல?
ரோட்டுக்குள்ளே வராது. அந்த கூட ஒரு நடுவில் அந்த கல் இருக்குல்ல, அந்த கல் அந்த பக்கம் ஒரு கல், அந்த அந்த பக்கம் ஒரு கல் இருக்குது.
ஆ ஆ ஆமாம்.
அதுக்கு வடக்க ஒரு ஆளுக்கு, அது நடு அது வேப்பமரத்தில் ஒரு ஆளுக்கு, இது ஒரு ஆளுக்கு. ரோட்டோட நடக்கு ஒரு ஆளுக்கு சேர்த்து வச்சுக்கிட்டு.
இப்போ இந்த வாக்கில் வந்துருக்காங்கன்ற.
ஆ கிழமை இருக்கும். இந்த அந்த காட்சி பண்ணிக்குவாங்க.
ஏப்பா எதவாச்சும் ஒரு தகவல் இடையில சொல்லி விட்றதே.
இல்லை பெருங்கோயிலுக்கு மேலுக்கு அது கட்டுறாங்க கட்டுறாங்களே, எதுக்கு கட்டுறாங்க கட்டுறாங்க?
பா கட்டுறாங்களா பாத்ரூமு?
ஆ பார்த்து கோயிலுக்கா?
ஆமாம். ஏன் டேருண்ணே வெளியே
ஏ போவோம் நம்ம நாடு போய் அங்கே போய் தோட்டத்துக்கு வரணும்.
எங்கிட்டு போக போகிற? தோட்ட சைடா? நான் அப்படியே போனால் சரியாக இருக்குமா?
ஆமாம் ஆமாம். ஹே பா, நான் நிற்காதப்பா, ஆடு ஓடிடு ஓடிட்டாடு பறந்து.
ம்
ஏ அக்கா சோப்பு.
இப்படி ரோட்டில் வருமா சூப்பராக இருக்குண்ணே பார்க்குறதுக்கு. வணக்கம் தலைவரே, கிளம்பிட்டீங்களா? ஏ ஜேசிபி அங்கிட்டு போதப்பா.
என்னப்பா ஏதோ கேட்டிங்க ஓட்டுமே ஓட்டுறியே?